நீங்கள் நடக்க முடியாதபடி, கடக்க முடியாதபடி உங்களை சூழ்ந்திருக்கிற மனிதர்கள் மூலமாக போராடி கொண்டிருக்கிற போராட்டங்களை பார்த்தவர் இரக்கப்படுகிறார். இரக்கம் வந்துருச்சுன்னா அவருடைய கிரியை வெளிப்படும். இன்றைக்கு அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. மீகா 7:19 அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார். அன்பு உறவுகளே, இரக்கமுள்ள தேவன் அவர், மனதுருக்கமுள்ள தேவன் அவர். வேதாகமத்தை முழுவதும் வாசித்து பாருங்க. யார் யார் மேல் அவர் இரக்கமாக இருந்தாரோ அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதங்களை கொடுத்தார். அவருடைய இரக்கங்களோடு ஆசீர்வாதங்களும் கடந்து வருகிறது. ஆகவே இன்றைக்கு உங்க நிலைமைகளை அவர் பார்க்கிறார், சூழ்நிலைகளை அவர் பார்க்கிறார். அவைகளை பார்க்கும் போது உங்கள் மீது மனதுருகுவார். உங்கள் பலவீனத்தை பார்த்து இரக்கப்படுகிறார். உங்களுடைய கடன் பிரச்சனையை பார்த்து இரக்கப்படுகிறார். நீங்கள் நடக்க முடியாதபடி, கடக்க முடியாதபடி உங்களை சூழ்ந்திருக்கிற மனிதர்கள் மூலமாக போராடி கொண்டிருக்கிற போராட்டங்களை பார்த்தவர் இரக்கப்படுகிறார். ஆம், இரக்கம் வந்துருச்சுன்னா கிருபை வரும். இரக்கம் வந்துருச்சுன்னா ஆசீர்வாதம் வரும். இரக்கம் வந்துருச்சுன்னா அவருடைய கிரியை வெளிப்படும். உங்கள் மீது இறங்க போகிறார். அப்புறம் என்ன, சூழ்நிலை மாறப்போகிறது. உங்கள் கண்கள் காணப்போகிறது. இன்றைக்கே காண்பதாக. God bless you.